இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஐயா நான் ஆட்டோவில் ஏறி குந்தினேன் ஐயா.
ஆச்சி, அங்கதான் நானும் போறேன், என் கூட வரீங்களா? இறக்கி விட்டுறேன்.
எம்மா நீ வாம்மா, நான் கொண்டு போய் நான் தேவூர் தாம்மா போகிறேன்னு என்னை அழைச்சிட்டு போய் புதுச்சேரி கீழே கீழே தெரு நரசி தெருவில் ஐயா என்னை வச்சு என்னை அசிங்கப்படுத்தி என்னை கேவலமாக நடத்திக்கிட்டான் ஐயா.
மூதாட்டிக்கு லிப்ட் கொடுத்த சலூன்காரர் ஓடும் டூ வீலரில் அரங்கேறிய சீண்டல்.
என்னால் தாங்க முடியாது. கீழே குதிச்சு கீழே குதிச்சு வண்டியை விட்டு மேலே விட்டு ஏற்றிக்கிட்டு போகையா போயிட்டாயா.
நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த வடக்காலத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் நாயகி. பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இவருக்கு வயது அறுபதாகிறது. இவர் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு நாகை அருகே உள்ள பாப்பா கோவில் தர்காவில் படுத்து உறங்கி நேர்த்தி கடன் செய்வதை வழக்கமாக வைத்திருந்துள்ளார். பின்னர் அங்கிருந்து அதிகாலை வடக்காலத்தூரில் உள்ள தனது வீட்டிற்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை பாப்பா கோவிலில் ஆட்டோவுக்காக காத்திருந்தவரை அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் ஒருவர் உங்க ஊருக்கு தான் செல்கிறேன் என கூறியுள்ளார். மேலும் நீங்கள் என் கூட வரீங்களா என கேட்டு மூதாட்டியை தனது இருசக்கர வாகனத்தில் ஏற்றி அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது மூதாட்டிக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்தபடியே வாகனத்தை ஓட்டிச் சென்றதாக கூறப்படுகிறதா. இதை சற்றும் எதிர்பார்க்காத மூதாட்டி அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளார். இதனால் இளைஞரின் செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த மூதாட்டியை அடித்தும் மிரட்டியும் அழைத்துச் சென்றுள்ளார் அந்த இளைஞர். தொடர்ந்து மூதாட்டிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நிலையில் புதுச்சேரி கிராமம் அருகே வரும்போது மூதாட்டி விபரீத முடிவு ஒன்றை எடுத்துள்ளார். அதன்படி அந்த இளைஞரிடம் இருந்து தப்பிப்பதற்காக வாகனத்திலிருந்து விருட்டென கீழே குதித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர் மூதாட்டியை அடித்து கீழே தள்ளி இருசக்கர வாகனத்தை அவர் மீது ஏற்றி மோதியுள்ளார். இதனால் மூதாட்டி அலறியபடி சத்தம் போட்டுள்ளார். அப்போது அவ்வழியாக ஆட்கள் வரவே அந்த இளைஞர் தப்பித்து ஓடியதாகவும் கூறப்படுகிறது. மூதாட்டி மீது இருசக்கர வாகனத்தை ஏற்றியதில் மூதாட்டியின் இடது கால் உடைந்து போனதால் அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஓரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு மூதாட்டி சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து மூதாட்டியின் உறவினர்கள் கீழ்வேளூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து கீழ்வேளூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது இருசக்கர வாகனத்தில் மூதாட்டியை அழைத்துச் சென்றது பெரிய நரியங்குடி பகுதியைச் சேர்ந்த குமரவேல் என்பதும் அவர் அதே பாப்பா கோவிலில் சலூன் கடை வைத்திருப்பதும் தெரிய வந்தது. மேலும் மூதாட்டி தனிமையில் செல்வதை அறிந்து தனது வாகனத்தில் ஏற்றிச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது.
இந்த நிலையில் போலீசார் தன்னை தேடுவதை அறிந்த குமரவேல் தலைமறைவாகியுள்ளார். தப்பி ஓடிய அவரை பிடிக்க போலீசார் தீவிரமாக வலைவீசி தேடி வருகின்றனர். நாகை அருகே இருசக்கர வாகனத்தில் லிப்ட் தருவதாக அழைத்துச் சென்று மூதாட்டிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து தப்பி ஓடிய நபரை போலீசார் தேடி வரும் சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் எப்போதும் பாப்பா கோயிலுக்கு வாரம் வாரம் புதன்கிழம பாப்பா கோயிலுக்கு போவேன் ஐயா. பாப்பா கோயிலுக்கு போயிட்டு நான் வியாழக்கிழம காலையில் அஞ்சு மணிக்கு வந்து நான் அந்த ரோட்டில் நின்னேன்யா. ஐயா நான் ஆட்டோவில் ஏறி குந்தினேன் ஐயா. எம்மா நீ வாம்மா, நான் கொண்டு போய் நான் தேவூர் தாம்மா போகிறேன்னு என்னை அழைச்சிட்டு போய், சரி ஐயாம்மா நான் வரலன்னு சொன்னேன். மீறியும் நீ வாம்மா, உன் பெத்த பிள்ள மாரி இல்லையான்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனாம்மா. கூட்டிகிட்டு போய் புதுச்சேரி கீழே கீழே தெரு நரச்சி தெருவில் ஐயா என்னை வச்சு என்னை அசிங்கப்படுத்தி என்னை கேவலமாக நடத்திக்கிட்டான் ஐயா. என்னால் தாங்க முடியாத கீழே குதிச்சு கீழே குதிச்சு வண்டியை விட்டு மேலே விட்டு ஏற்றிக்கிட்டு போகையா போயிட்டாயா. அங்கேருந்து ஒருத்தர் வந்தார், வயசானவர். ஐயா ஐயா என்னை காப்பாற்றியா காப்பாற்றியான்னு கத்தி கதறி அவர் உடனே என்னை தூக்கி அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கெல்லாம் தகவல் சொல்லி எல்லோரும் வந்து என்னை தண்ணியை தெளித்து மூஞ்சில, அதுக்கப்புறம் உட்கார வச்சு எங்கள் ஊர் பிரசிடண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி பிரசிடண்ட்டுக்கு சொல்லி என் பையனுக்கு சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து நூற்றி எட்டில் ஏற்றி என்னை கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க ஐயா. போலீஸு கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன் ஐயா. இன்ன வரையும் போலீஸு கம்ப்ளைண்ட்டில் ஆளை பிடிக்கலையா. எனக்கு உள்ள நிலமை இல்லை. வயசு பொண்ணுக்கு நடந்துச்சுன்னா என்னையா பண்ணுறது? பெண்கள் எப்படியா ரோட்டில் நடக்க முடியும்? எனக்கு வந்து நிலமை யாருக்கும் எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாதுயா.
அடிபட்டாங்க. அடிபட்டு இன்னையோட எட்டு நாள் ஆகுது. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை காவல்துறை. நாங்களும் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து அன்றைக்கி தான் எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணுறாங்க. நானும் ஒவ்வொரு தடவை ஃபோன் பண்ணி கேட்குறப்ப இந்த பண்ணுறேன், இந்த பிடிச்சிக்கிறேன், கொண்டு வந்து கொடுத்தா நான் பிடிச்சி கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், இல்லை கொண்டு வந்து கொடுப்பாங்க நான் உனக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், இப்படியே சொல்லி சொல்லி எங்களை அலட்சியப்படுத்துறாங்க. நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாகிருக்கோம். நாங்களும் அங்கே இங்கேயும் சுற்றி எவ்வளோ தான் ப்ரெஷர் கொடுக்குறோம். எங்களுக்கான சரியான ஒரு நடவடிக்கை கிடைக்கவே இல்லை. அதனால தான் சார் நாங்கள் என்ன பண்ண தெரியாத நாங்கள் குடும்பத்தோடு தான் தீ குளிச்சு சாகணுமா, இல்லை இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரியல. அடையாளம் சொல்லி இதமிக்க அவன் பேர் இப்போ நரியங்குடி, பையன் பேர் குமரவேலு, அவன் பொண்டாட்டி பேர் சகிலா, இவ்வளோ நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துமே இன்னுமே கண்டுபிடிக்காமல் இருக்காங்க. நான் என்ன தான் பண்ணுறது, இதுக்கு மேலே என்ன தான் பண்ணுறது? நாங்கள் தான் பிடிச்சிட்டு போய் கொடுக்கணுமா என்னான்னு தெரில. ஃபுட்டேஜ் பார்த்து அந்த ஃபோட்டோவும் அனுப்பணும் அவங்களுக்கு. அது பார்த்தா அவங்க இன்னும் பிடிக்காம இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல சார். எங்களுக்கு கோரிக்கை கண்டிப்பாக இது வந்து இவ்வளோ இந்த பிரச்சனையை விட்டுட்டோம்னா இதுக்கப்புறம் பெண்களுக்கான ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க முடியாது. பெண்களுக்கான ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னா இதுக்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு கவ கவர்மெண்ட்டையும் காவல்துறையும் நல்லா கோரிக்கை வைக்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.